வந்து புறஜாதிகளுக்குள்ளே சாபமா இருந்தீங்க அப்படின்னா கஷ்டப்பட்டீங்க. உன்னோட சுத்தி இருக்கிற மனுஷங்க எல்லாரும் மத்தியிலும் நீங்க என்ன பண்ணீங்கன்னா வந்து உங்க சொந்தங்கள் மத்தியிலே, ஆஹ் ஸ்தோத்திரம், சுத்தி இருக்கிற மனுஷங்களுக்கு மத்தியில நீங்க எப்படி நீங்க சாபமா இருந்தீங்களா அப்படியே கஷ்டப்பட்டீங்க. உங்க பாக்குறவங்க என்ன சொன்னாங்க, எல்லாரும் கூட வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு சபைக்கு போற மக்கள் இவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க ஆனா உங்களை குறிச்சு எல்லாருமே உன்னை குறித்தே பேசினாங்களா வந்து. இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனுக்கு போனார்கள், அடிமையா இருந்தார்கள், அங்கே கஷ்டப்பட்டாங்க அவங்க எல்லாம் வந்து. ஆனா ஒரு காலம் வரும்போது மறுபடியுமாய் கர்த்தர் என்ன பண்ணாரு, அவங்கள வந்து தன் தேசத்திலே மறுபடியும் கொண்டு வந்து விட்டார் வந்து. நம்முடைய வாழ்க்கையில கூட பிரியமானவர்களே, இங்க வாசிக்கிறோம் வந்து, நீங்களும் புறஜாதிகளுக்குள்ளே சாபமா இருந்தது போலவே மறுபடியும் இப்போ உங்களை என்ன பண்ண போறேன், நான் ஆஸ்வதிக்க போறேன். எங்க யார் மத்திய சொல்றாரு? புறஜாதிகள் மத்தியிலே. நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், கர்த்தர் உங்களை அழைச்சி உங்களை பெரிய ஜாதியாக்கி சகல காரியங்களிலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்தார். ரெண்டாவது சொன்ன, உங்கள் நிமித்தமாக நீங்கள் போகும் இடத்துல கர்த்தர் என்ன பண்றாரு, உங்களை வந்து அங்கே ஆசீர்வதிப்பாருன்னு சொன்னேன். மூணாவது சொன்ன வந்து, கர்த்தர் உங்களுடைய அப்பத்தையும் உங்க தண்ணீரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து வியாதி உங்களிலிருந்து விலக்கி போடுவார் சொல்றாரு. நான்காவது ஆண்டதுக்கு சொல்றாரு, நீங்க எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ, எந்த இடத்துல நீங்கள் வந்து கஷ்டப்பட்டீங்களோ, அதே இடத்திலே நான் மறுபடியுமாக உங்களை நான் ஆஸ்வதிக்க போறேன். அல்லேலூயா. நம்ம மாமியாரோ மாமனாரோ சொந்தங்களோ பந்தங்களோ யாரோ ஆஹ் என் வாழ்க்கையில வந்து இப்படிதான் இருப்பான், நான் கடைசி வரைக்கும் அவன் கஷ்டப்பட்டே இருப்பான்னு நினைக்கிற வந்து முன்னேற்றமே இல்லை வாழ்க்கையில. நம்ம சுத்தி காதுபட பேசினவங்க மத்தியிலே ஒரு நாள் வரும்போது கர்த்தர் அவங்க கண்களுக்கு முன்பாக நம்மளை ஆண்டவர் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எந்த மனுஷங்கள் நம்மளை அற்பமாய் எண்ணாங்களோ, எந்த மனுஷன் ஏராளமாய் பேசினாங்களோ, அந்த மனுஷங்கள் மத்தியிலே கர்த்தர் நம்ம என்ன பண்ணுவாரா வந்து ஆசீர்வதிப்பார். இங்க சொல்றாரு, நீங்கள் சாபமா இருந்தீங்க, நீங்க கஷ்டப்பட்டீங்க, உங்க வாழ்க்கை எல்லாவற்றையும் இழந்து போனீங்க வந்து. ஆனா ஒரு காலம் வரும்போது மறுபடியும் அதே இடத்துல நம்ம எதை இழந்து போனோமோ, எந்த மனுஷனை பத்தி பேசினாங்களோ அவர்கள் கண்களுக்கு முன்பாகவே கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராம். அதில் போட்டிருக்கு, புறஜாதிகள் புறஜாதிகள் மக்கள் மத்தியிலே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அவங்க பார்க்கணும், நம்மளை பார்க்கணும். அவங்க ஆஹ் எப்படி வந்தாங்க? யாக்கோபு வரான்ல, இப்போ வந்து வெறும் கைனா வந்தான் யாக்கோபு. இரண்டு பரிவாரங்கள் இப்போ வந்து அவன் போகும்போது என்ன சொல்றான் வந்து, இரண்டு பரிவாரங்களோட போறானா. இப்போ வந்து வெறுமையா தான் வந்தான். அப்போ லாபான் சொல்றான், நீ இங்க வந்து நிமித்தமாய் கர்த்தரை என்ன பண்றாரு, எங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு அதான் சொல்லணும். எப்பவும் சொல்லுவாங்க, பாபுராவ் ஆரம்ப ஸ்டேஜ் யாருக்கும் தெரியாது பாபுராவனை பத்தி.
உன் ஆரம்ப ஸ்டேஜ் யாருக்குமே தெரியாது. உண்மைதான். அந்த சைக்கிள் ஆ அதெல்லாம் ஒரு ஸ்டேஜ். நீ எவ்வளவு கஷ்டப்பட்ட அது எனக்கு தெரியும் பாபுரா. இன்னைக்கு என்ன தெரியும் எல்லாருக்குமே வந்து இப்ப இருக்க பாபுரா எல்லாருக்கும் தெரியும் வந்து அந்த பாபு அது மாதிரி உண்மை அதுதான். அந்த பாபுரா யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் அழைக்கும் போது நம்ம சுத்தி இருக்கிற எல்லா மனுஷனும் பார்த்துருப்பாங்க, அற்பமா எண்ணிருப்பாங்க சைக்கிள்ல போகும்போது. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் எல்லாரும் மத்தியில கர்த்தர் என்னை ஆசீர்வாதமா வச்சிருக்கார். ஹல்லேலூயா. இப்ப எந்த மனுஷங்க நம்ம பார்த்தாங்களோ அன்னைக்கு அதே மனுஷங்களுக்கு பேசுறாங்க, அவனுக்கு என்னப்பா கர்த்தர் அவனோடு இருக்காரு, அவனை கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்காருன்னு சொல்லி. இதுதான் நமக்கு வேணும். அந்நியர்கள் மத்தியிலே, புறஜாதிகள் மக்கள் மத்தியிலே உங்களையும் ஆண்டவர் என்ன பண்ணணும் வந்து ஆஸ்வதிக்கணும். அவங்க பார்க்கணும், ஆண்டவரை நம்பி இவங்க போனாங்க, அந்த ஆண்டவர் இவங்களை கைவிடாம இந்நாள் வரைக்கும் இவங்களை காப்பாற்றி வந்தார்னு சொல்லி. அல்லேலூயா. நிச்சயமாகவே உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. புறஜாதிகள் மக்கள் மத்தியிலே கூட ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அது மட்டும் இல்லை, சகல ஆவிக்குரிய வரங்களாலும் உங்களை ஆசீர்வதிப்பாரா. வந்து நம்ம வாழ்க்கையில் ஆவிக்குரிய வரங்கள், அன்பு, ஸ்தோத்திரம் எல்லாமே எல்லா வரங்களாலும் கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவாங்க வந்து ஆசீர்வதிப்பார். நூறு மடங்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் ஆசீர்வதிப்பாங்க நூறு மடங்கு. ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் நூறு மடங்கு ஆசீர்வதித்தான். இன்னைக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் வேணும். ஒரு பாட்டு இருக்குல்ல வந்து, ஆசீர்வாத மழை பொழியும் தேவா எங்களையும் என் ஜனங்களையும் ஆசீர்வதி. அதிகாலையில ஏஞ்சி உடனே ஒரு நமக்கு என்ன பண்றோம், அலாரம் வைங்க, வீட்டுல போன்ல அலாரம் வைங்க. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், அந்த பாட்டை வைங்க. அலாரம் வைக்கும் போது நீங்க காலை ஏஞ்சிக்கும் போது அந்த பாட்டை கேட்கும், ஆசீர்வாதமான வார்த்தை கேட்கும் காலை ஏஞ்சி உடனே. அல்லேலூயா. ஆசீர்வாதமான வார்த்தை. காலை ஏஞ்சி உடனே என்ன பண்ணோம், பசங்க கிட்ட போகும்போது பேசும்போது, எந்திரமா செல்லக்குட்டி எந்திரமா சொல்லுவாங்க பசங்களை பார்த்து, ஏ ஏந்திரு, ஏய் ஏய், இந்த மாடு இல்லை மாடு இது மாதிரி எழுப்ப மாட்டாங்க எல்லாரும் கூட வந்து இல்லையா? நல்ல வார்த்தைகள். காலை ஏஞ்சிக்கும் போது நமக்கு என்ன பண்ணும், ஏஞ்சி ஒண்ணு நல்லா மூஞ்சி முழிச்சு பார்ப்பாங்க. ஓய் இது இது பாரு, தரித்திரமான மூஞ்சில மூச்சு எனக்கு அவள் தான். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில கூட காலை ஏஞ்சி ஒண்ணு என்ன பண்ணுவோம், நல்லா மூஞ்சில முழிக்கணும், நல்லா வார்த்தை கேட்கணும். காலை ஏஞ்சி ஒண்ணு நம்ம பேசுற வார்த்தை மற்றவங்களுக்கு என்ன பண்ணணும்னா வந்து சந்தோஷம் உண்டாக்கணும். ஆஹ் பரவாயில்ல, அல்லேலூயா. காலை ஏஞ்சி உடனே வீட்டுல கத்துறது கத்தக்கூடாது. காலை ஏஞ்சி உடனே வீட்டுல வந்து அன்னைக்கு ஃபுல்லா என்ன பண்ணுவோம், வீட்டுல வந்து அந்த சவுண்டு ஒலிச்சுக்கிட்டே இருக்குமா வந்து. காலை ஏஞ்சி உடனே எப்படி இருக்கணுமா, பிளெஸிங்கான வார்த்தைகள் தான் வரணும் காலைல. கர்த்தர் ஆசீர்வதிப்பார், கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதுதான் நிம்மதியா இருப்பாங்க. நல்ல வார்த்தையில பேசுவோம், நல்லதே சிந்திப்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே நமக்கு நடக்கும். அல்லேலூயா. காலை ஏஞ்சி ஒரு நல்ல வார்த்தைகளே பேசுங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பார். கர்த்தர்.